மணி வேற ஆயிடுச்சு, இன்ன வரைக்கும் இவரை காணோமே. பசிக்குது வேற. இவர் வந்தோடனே சாப்பிடலான்னு பார்த்தா ரொம்ப நேரம் ஆகும் போலயே. சரி, வெளியே போய் பாப்பா இவர் வந்துட்டாரா என்னன்னு. ஓ, எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியலையே. பசி வேற உசுறு போகுது. இவர் வரும்போது வரட்டும், போய் சாப்பிடுவோம். சரி, நம்ம சோறை போட்டு சாப்பிடுவோம்.
டிவி பார்த்தது போதும், வாங்க சாப்பிட்றதுக்கு, ஆறி போயிடும்.
அதுக்குள்ளே சமையல் முடிச்சிட்டியா?
இட்லியை ஊற்றி எடுக்கிறதுக்கு எம்பிட்டு நேரம் ஆகுது.
உளுந்த வடை வெற்றிக்கு பிடிக்கும், அது எதுக்கு இப்ப செஞ்ச?
ஏன் பையன் வீட்டுக்கு வரமாட்டான்னு நினைக்கிறீங்களோ? அதெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு தான் போவான். அதனால தான் எல்லாம் சேர்த்தா செஞ்சுருக்கேன்.
யாரு இப்ப அவன் தனியா போயிட்டான், அவன் அங்கதான் சாப்பிடுவான், இங்க வந்தா சாப்பிட்டுக்கிட்டு இருக்க போறான்.
வாங்க வந்து எந்திரிச்சு வந்து சாப்பிடுங்க. ஏம்மா அண்ணனுக்கு பிடிச்சதை செய்யற, இதுவே நான் கல்யாணம் பண்ணி போனா எனக்கு இப்படி செய்வியாம்மா? காலேஜ் போவோம், வாய் ரொம்ப அதிகமாகி போச்சு, வெளுத்து போடுவேன்.
சரி நீ சாப்பிடலையா? வா வந்து உட்காரு.
வெற்றி வருவாங்க, அவனுக்கு வந்தோடனே சாப்பாடு போட்டுட்டு நான் சாப்பிட்டுக்கிறேன்.
அப்பா அவன் அங்க சாப்பிட்டுக்குவான், நீ உட்காந்து சாப்பிடு. வர வரைக்கும் உட்காந்துட்டு இருக்க போறியா?
என் பையன் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு தான் போவான், அதனால நான் உட்காந்து அவனுக்கு பரிமாறிட்டு சாப்பிட்டுக்கிறேன்.
சரி என்னமோ பண்ணு. என்னை விட்டுட்டு சாப்பிடுறீங்க பாத்தீங்களா?
எப்பட்றா அண்ணா உனக்கு மட்டும் மூக்கு வேர்த்துருமா? சாப்பாடு சாப்பிடும்போது வந்துடுற, காப்பி குடிக்கும் போது வந்துடுற. என்ன பழக்கம் புள்ளைய கண்ணு வச்சுக்கிட்டு? அம்மா
வாங்கினியா? நல்லா வாங்கினியா?
இந்தாங்க பையன்கிட்ட இதை கொடுங்க.
இந்தாயா சாப்பிடு. அம்மா இதெல்லாம் இருக்கட்டும், தேங்காய் சுட்டீங்கல்ல, எனக்கு எங்க தேங்காய்?
அதெல்லாம் அன்னிக்கிட்ட சேர்த்தே கொடுத்தாச்சு, அங்க போய் சாப்பிட்டுக்க, இங்கெல்லாம் தீந்துருச்சு.
அம்மா என்னம்மா எனக்கு வைக்கவே இல்லையா நீங்க?
அதான் நான் சொல்லிட்டேன்ல, எல்லாம் தின்னாச்சு, காலி பண்ணியாச்சு, கழுவி எடுத்து ஊத்தியாச்சு, உனக்கு அங்க கொடுத்தாச்சு.
ரைமிங்ல பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, டைமிங்கா பார்த்து கொட்டி புடுவேன்னு சொல்லிட்டேன். இங்க இருக்குமா என்னன்னு தெரியல, சீதா கிட்ட கொடுத்துருக்கான். சரியா? ஹை அங்க பாரு.
இந்தாயா சாப்பிடு. ஏம்மா நீங்க சரியான ஆளுமா, அவனுக்கு அங்கேயும் கொடுத்துட்டு இங்கேயும் வந்து சாப்பிடுறான். எனக்கு மட்டும் முதல்ல ஒரே ஒரு பீஸ் தானே கொடுத்தீங்க.
மா சூப்பரா இருக்குமா இந்த வருஷம், செம்மையா இருக்கு.
ஏறு உனக்கு முதல்ல கொடுத்தேன்ல, என்னமோ கொடுக்காத மாதிரி அடிச்சிட்டு கிடக்குற. அம்மா அவனுக்கு மட்டும் எப்படிம்மா 2 பீஸ்? நான் என்னோடத சாப்பிடல, அதான் அவனுக்கு வச்சுட்டேன். ஏய் இங்க கூட நான் ஒண்ணு
அஸ்கு புஸ்கு அப்பள வடை.
பாத்தீங்களா, அவனே மொத்தத்தையும் காலி பண்ணிட்டான். அங்கேயும் போய் சாப்பிடுவான். திங்கிறதுக்கெல்லாம் போட்டி போட்டுக்கிட்டு இருக்காத செந்தியா, புதுசு புதுசா பழகிக்கிட்டு சாப்பிடு. உனக்கு தான் அங்க வச்சிருக்கேன்ல.
வேணுமா?
நீ எச்சு வச்சுட்டு எனக்கு தெரியா போயிட்டு சொல்லிட்டேன்.
பாவம் தரலான்னு நினைச்சேன், நீ வேற வேணான்னு சொல்லிட்ட. என்ன ருசி அப்பப்பா.
இதுக்கு பேர் தான் வெள்ளம் திங்கிறது ஒருத்தன், விரல் சூப்புறது ஒருத்தன். கஷ்டப்பட்டு அங்க நெருப்புல ஒரு சுட்டது நானு, இவன் ஒண்ணுமே பண்ணாம வந்து திங்கிறான்.
சரிம்மா, அடுத்த வருஷம் உனக்கு இன்னொன்னு சுட்டுக்கலாம், சரியா? சாப்பிடு.
எனக்கு மட்டும் எல்லாரும் இப்படியே பண்ணுங்க. எங்கேயா வீட்டுக்கு போனியா போலையா?
ஏமா, எனக்கு வீடு இருக்கதே ஞாபகம் இல்ல. நான் எப்பயும் போல வர மாதிரி நம்ம வீட்டுக்கு வந்துட்டேன்.
சரி சரி, அவ வேற சாப்பிடாம இது இருக்க போறா. ஃபோன் பண்ணி சொல்லிட்டியா இங்க சாப்பிட்றேன்னு?
என்னத்த போய் சொல்ல சொல்றீங்க? அவ தனியா இருக்கணும்னு ஆசைப்பட்டா தனியா வீடு பார்த்து வச்சாச்சு, அவ்வளவுதான். இனி அவ சாப்பிட்டாலும் சரி சாப்பிடாம இருந்தாலும் சரி, அதை பத்தி எனக்கு கவலை இல்ல. அப்படியெல்லாம் பேசக்கூடாதியா. பேசுறதுக்குன்னு இல்லப்பா, அவளை திருத்தணும்னா இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதான் முடியும். எதுவுமே பண்ணலைன்னா ஒன்னும் பண்ண முடியாது.
சரி சரி, அவ இது சாப்பிடாம இருக்க போறா, நீ சாப்பிட்டு கிளம்பு.
நான் சாப்பிட்டு ராத்திரி இங்கேயே தூங்க போறேன்.
ஏய் என்னடா சொல்ற?
ஆமா, எனக்கு அங்க போய் தனியா இருக்கிறதுக்கு என்னமோ மாதிரி இருக்குமா. அதுவும் இல்லாம அவ பாட்டுக்கு போனை நோண்டிக்கிட்டே எதையா ஒண்ணு பேசிக்கிட்டு நொய்யு நொய்யின்னு இருக்கிறா. அதெல்லாம் எனக்கு டென்ஷனா இருக்கு. அவ தனியா இருக்கணும்னு ஆசைப்பட்டா தனியா இருக்கட்டும், நான் இங்கே தூங்குறேன், அவ்வளவுதான். நான் இங்க இருக்கிறது பிடிக்கலன்னா சொல்லுங்க, நான் கிளம்புறேன், அவ்வளவுதான்.
என்னங்க இவன் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கான்?
வீட்டுக்குள்ள விட வெளியே நல்ல காத்தோட்டமா சிலு சிலுன்னு நல்லா இருக்குல்ல? ஆ ஆமாங்க, ராத்திரியில நீங்க இருக்கிறதுனால தான் நான் வீட்டுக்குள்ள படுக்கிறேன். நீங்க இல்லைன்னு வச்சுக்கோங்க, வெளியே கட்டில் போட்டு நான் இங்கே தான் படுத்துக்குவேன். நல்லா சிலு சிலுன்னு காத்து. ஆனா ராத்திரி நேரத்துல வெளியே படுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மரத்தடி பக்கத்துல படுக்க கூடாது வைக்க கூடாதுன்னு. இங்க என்ன பக்கத்துல மரமா இருக்கு, அந்த சைடுல தானே இருக்குது. வீட்டுக்குள்ளதான் படுக்க முடியும், ரொம்ப உஷ்ணமா இருக்குது. அதனாலதான் வெளியே படுத்துக்கிறது. அட்டோட்ட பூபதி நானடா.
ஏய், நீ ஆட்டோட்ட பூபதி இல்லடா, ஆட்டோ பாம்பு பூபதி. என்ன எப்பா நீ போடுற பாம்புல ஏன் உசுர போய் உசுர வந்துடுற தினமும் ராத்திரி. இனிமேலும் சொல்லிவிட்டேன், வெளியே போய் படுத்துக்க, இல்லையா உன் ஆத்தா பக்கத்துல போய் படுத்துக்க. என் பக்கத்துல படுத்துக்கிட்டு பாம்பை போட்டு தள்ளிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, ஒரே தான் உன்னை போட்டு தள்ளி போடுவேன்.
அப்படியா? சொல்லட்டுமா அம்மா கிட்ட?
அச்சோ, குசுபாண்டி வேலையை காட்டிடுவானே. குசுபாண்டி வாய மூடுடா, குரங்க பையல.
ஐயே, ஏன்டா இப்படி கத்தி சலிக்கிறீங்க ரெண்டு பேரும்? பெரிய எரும மாடு பெருசுக்கும் சேர்த்து இல்ல, சின்னதுக்கும் சேர்த்து இல்ல. எதுக்கு அந்த பையனை போட்டு அப்படி அமுத்திக்கிட்டு இருக்கிற?
அமுதா இங்க பாரு, வர வர உனக்கு கைyu ரொம்ப நீளுது.
அமுதா கண்ணு, இன்னும் 4 போடு போடு, திருந்தவே மாட்டேன் இவன். என்ன நல்ல நாள் நிறைய நாள் போய் ஊத்திக்கிட்டு வந்துட்டியா?
இங்க பாரு, அத பத்தி மட்டும் பேசக்கூடாது. மாமனை நீ கழுவி ஊத்து, ஆனா அதை மட்டும் நீ கழுவி ஊத்த கூடாது.
ஒரு நாள் இல்ல ஒரு நாள் பாரு, உன்னை என்ன பண்றேன்னு மட்டும்.
ஏன் பாம்பு பக்ரி, என்னை எப்படி அடி வாங்க வச்ச? இருடா இரு, உன்னை நல்லா கோத்து விடுறேன். அன்னைக்கு இருக்குடா உனக்கு பூச.
அப்படியாப்பா? போட்டு விடு பாப்போம். அம்மா கிட்ட இப்பயே போட்டு கொடுக்குறேன்.
சத்திய சோதனை, புள்ளைய பெத்து வைக்க சொன்னா பிசாச பெத்து வச்சிருக்கிறான். போடாங்கிட்டே.
எந்த நேரத்துல இந்த மனுஷனை பெத்தீங்க? பெரும் ரோதனையா இருக்கு எனக்கு.
கேட்டாலே ஒரு கேள்வி, ஏன்னா தாலி கட்டுன படுபாவி.
நானும் என்னமோன்னு தான் பெத்தேன், ஆனா இப்படி வந்து விளங்கும்னு நான் நினைச்சு பார்க்கலாமா?
சொன்னது நீதானா? சொல் சொல்.
இந்த பாட்டுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
பெத்த மனசு கல்லு, புள்ள மனசு பித்து.
அங்கிட்டு நீ ஓடல, இப்ப நான் மொத்த போறேன் உன் மொத்து. ரெண்டும் எப்பா முடியல. கண்மணி படுக்கலையாமா? போனை பார்த்துட்டு உட்காந்துருக்க. இல்ல அத்தை, தூக்கம் வரல. தூக்கம் வரலையா? சரி, கொஞ்ச நேரம் உட்காந்து இருந்துட்டு அப்புறமேட்டுக்கு போய் படுப்போம். போன்ல டொய்யும் டொய்யுன்னு என்னமோ வந்துகிட்டே இருந்துச்சு, என்னதுமா அது? அது அது பாட்டி. அத்தை என்ன மாமுதா கண்ணு? ஐயோ அத்தை, கதிர் மெசேஜ் பண்ணுவான், அதை பேசிக்கிட்டு இருக்காங்க. போன்லனா பேசுவாங்க, இதுல எப்படி ஒண்ணுமே பேசுறது கேட்கலையே. ஐயோ அத்தை, கம்முனு இருங்க அத்தை. கண்மணி நீ பாரு. எங்க காலத்துல எல்லாம் ஆடி பிறந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடியே வந்து அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவாங்க. என்னைய பாக்கறதுக்கெல்லாம் உங்க மாமே வரவே இல்லை தெரியுமா? பாட்டி உங்களுக்கு கஷ்டமா இருக்காதா அப்போ? எனக்கு என்ன கஷ்டம், பெத்தவங்க வீட்டுல இருக்கிறதுக்கு கசக்கவா செய்யும். நான் சந்தோஷமா இருந்தேன்பா. இப்போ மாமே மேல பாசமே இல்லையா அத்தை உங்களுக்கு? பாசமா இல்லாமையே இருக்கும். அப்பெல்லாம் நானு நிலாவை பார்த்து நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, என்ன பண்றீங்க அப்படியெல்லாம் கேட்பேன். அவரு அவங்க வீட்டுல இருந்துகிட்டு நிலாவை பார்த்து என்னை பத்தி கேட்டுக்கிட்டு இருப்பாரு. நீ சாப்பிட்டியா, நீ இல்லாம என்னால இருக்க முடியலன்னு. ஆனா அந்த தவிப்புலையும் ஒரு சந்தோஷமும் சுகமும் இருக்குதுன்னா பாத்துக்கவே. ஐயோ அத்தை, அப்பெல்லாம் அந்த 30 நாளா அந்த மனுஷன் முகத்தை பார்க்காம அந்த நிலாவை பார்த்து பேசிக்கிட்டு அந்த 30 நாள் முடியும் போது எனக்கு ஒரு சந்தோஷம் வரும் பாரு. ஐயோ, அதை இப்ப நினைச்சா கூட உடம்பெல்லாம் புல்ல இருக்குதுன்னா பாத்துக்க. அந்த 31வது நாள் மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு மல்லு வெட்டி கட்டிக்கிட்டு நல்லா மீசையை முறுக்கிக்கிட்டு உங்க மாமா என்னை கூட்டிட்டு போக வருவாரு. ஐயோ.
ஐயோ அத்தை, இப்பயே வெக்கப்படுறீங்க போங்க. அத்தை, உங்களுக்குலாம் ஆடி மாசம் எப்படி இருந்தது? அட எனக்கா, நானும் உங்க மாமனும் விரும்பி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அதனால எனக்கு அதெல்லாம் பெருசாவே தெரியலன்னா பாத்துக்கவே. அப்ப மாமா உங்களுக்கு தேடலையா? நான் எதுக்கு அந்த ஆளை தேடுறேன்? அந்த ஆளு தான் என்ன தேடிக்கிட்டு வந்துருவான். எந்த வண்டி கிடைக்குதோ அத்தை கிட்டயும் சொல்ல மாட்டான், மாமா கிட்டயும் சொல்ல மாட்டான். மாட்டு வண்டியிலயாவது ஏறிக்கிட்டு என்னை பார்க்க வந்துருவது. அப்படியா? ஆமாமா, அவன் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கே தெரியும் இவன் அமுதா கண்ணை பார்க்க போயிருக்கான்னு. அப்பாவா? ஏம்மா மாப்பிள்ளை வந்து கிளம்பலையா கிளம்பலையான்னு புடிச்சு என்னை திட்டுவாரு. நான் வேற எங்கிட்டும் பதில் சொல்ல முடியல, இந்த ஆளை கிளம்புன்னு சொல்ல முடியல. வாயை விட்டு யோ கிளம்பி தொலையான்னு சொன்னா கூட போக மாட்டான். அங்க போய் உட்காரவும் இங்க போய் உட்காரவும் என் மூஞ்ச பாவமா பார்க்கவும் சரி இருந்து தொலை அப்படின்னு சொல்லி அப்ப பெரும் ரோதனை தான் எனக்கு.
ஓய் கள்ளி, ரோதனையா இல்ல சந்தோஷமா அத சொல்லு.
யோ எரும மாடு, நீ இங்கதான் நிக்கிறியா?
மாமனை பத்தி நீ என்ன பேசுறேன்னு ஒட்டு கேட்கறதுக்கு தான் இங்க நின்னேன். தாமா கண்மணி, உங்க அத்தைக்காரி அந்த புழுது ஆகாச புழுது புழுகிட்டு இருக்கிறா.
யோ கம்முன்னு ஓடி போயிரு, இல்லைன்னா உத வாங்குவ நீ. அத்தை கம்முன்னு இருங்க. நீங்க மட்டும் மாமா அப்படி இப்படி நீங்கல்ல. மாமா நீங்க சொல்லுங்க மாமா.
அந்த காலத்துல உங்க மாமனுக்கு நிறைய முடி இருக்குமா? கல்யாணத்துக்கு அப்புறம் அதுவும் உங்க அத்தை கிட்ட வாக்கப்பட்டுதான் என் முடியெல்லாம் கொட்டி போச்சுன்னா பாத்துக்க.
ரொம்ப அளக்காத நீ.
அளக்குறதெல்லாம் இல்லம்மா, சொல்றத கேளு. நான் ஆடி மாசத்துல அங்கிட்டு போக கூடாதுன்னு எங்க அம்மா சொல்லிடும். அதனால கம்முன்னு வீட்டோட செவனேன்னு இருப்பேன். கரெக்டா அந்த தபால்காரனே வருவாரு. இந்தாப்பா உனக்கு கடிதம் வந்திருக்கு உன் பொண்டாட்டிட்டு இருந்துன்னு. சரி படிச்சு சொல்லுங்கண்ணே அப்படின்னா, ஒழுங்கா மரியாதையா நீ என்ன பார்க்க வரணும். வராம அங்க இங்கிட்டு நீ சுத்திக்கிட்டு இருந்தேன்னு எனக்கு தெரிஞ்சது, நான் அங்க வந்து தூக்கி போட்டு மிதிப்பேன்னு இவ மிரட்டி எனக்கு ஒரு கடிதம் அனுப்புவாமா. அந்த கடிதத்தை படிச்ச ஒரு பயத்திலேயே நான் எந்த வண்டி கிடைக்குதோ தெரியாது, அதுல ஏறி அப்படியே போயிடுவேன்.
அத்தை இம்புட்டு நேரம் நீங்க போய் தான் சொல்லிட்டு இருந்திருக்கீங்க. ஐயோ இந்த ஆளு கிடக்கிறது, நீ வேற கம்முன்னு இருக்கண்மணி.
கண்மணி, வெளியே மட்டும்தான் உங்க அத்தை என்னை தூக்கி போட்டு முதிப்பா. உள்ளுக்குள்ள என் மேல அம்புட்டு பாசத்தை அடக்கி வச்சுக்கிட்டு இருக்கா. யாருக்கிட்டையும் என்னை விட்டு கொடுக்க மாட்டானே பாத்துக்கவே.
நீ போறியா இல்ல இப்ப உத வாங்க போற?
இதுலயும் ஒரு பாட்டு ஒண்ணு எழுதுவா பாரு பாட்டு.
யோ கம்முன்னு இருன்னு சொன்னேன். பாட்டா? என்ன பாட்டு மாமா?
மாமனே ஒன்ன பார்க்காம மத்தியில் சோறும் போடாம பாவி நான் பருத்தி மாறா போனேன்னு. ஓடுறத பத்தியா உங்க அத்தை? ஓய் ஓய், எங்க ஓடுற? நில்லு தங்கம்.
யோ விடியா கம்முனு. ஐயோ விடு, இப்ப எதுக்கே தூக்கிட்டு இருக்க?
ஏன் பொண்டாட்டிய நான் தூக்குறேன், யார என்ன சொல்லுவா?
அத்தையும் மாமாவும் எவ்வளோ உயிரா இருக்காங்க. இதை பார்க்கும்போதே அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. கதிரும் நானும் இப்படிதான் இருக்கணும். எவ்வளோ சண்டை வம்புன்னு வந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் என்னைக்கும் விட்டு கொடுத்துக்கிறது இல்ல.
ஐயோ குரங்கு குட்டி சாச்ச போட்டானே.
அட மெண்டல் பயப்புல, ஏன்டா இப்படி சாவடிக்கிறீங்க? போனே போக மாட்டேங்குதே. முதல்லயாவது ஃபோன் போய் ரிங் ஆனிச்சு.
இப்போ ரிங்கும் ஆக மாட்டேங்குது. மாமாவுக்கு என்னதான் ஆச்சுன்னு தெரியலையே. இன்ன வரைக்கும் வீட்டுக்கு வராம இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் அங்க இருக்கும்போது இருந்ததே இல்ல. என்ன ஆயிருக்கும்? ஃபோன் பண்ணாலும் சுவிட்ச் ஆஃப்னு வருது, ஃபோனே போக மாட்டேங்குது. ஒருக்கே எட்டி வெளியே போய் பாப்போமா? அந்த வீட்டில் இருக்கும்போதெல்லாம் கரெக்டாக 7 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துருவாரு. மணி 9 ஆச்சு, 10 ஆச்சு, 11 ஆச்சு, இப்போ 12 ஆகி போச்சு. இன்ன வரைக்கும் வீட்டுக்கு வரல. என்னாச்சுன்னு வேற தெரியலையே. போய் அவங்க கிட்ட கேட்டு பாப்போமா, மாமா வந்துட்டாங்களா என்னன்னு. ம்ஹும். நம்ம போய் கேட்டோம்னா அதுக்கும் வாழ் வாழ்னு நம்மளே திட்டுவாங்க. உன்னால தாண்டி என் பையன் வரலன்னு திருப்பி நம்மளையே பேசுவாங்க. சரி, அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போம்.
நேரம் கட்ட நேரத்தில் போன் அடிச்சுக்கிட்டு சை, அவன் அவன் தூக்கம் இல்லாமல் இருக்கிறான். இதில் இந்த போனு வேற. சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைப்போம், அப்போ தான் மறுபடியும் போன் வராது.
என்னடா இது, இந்த அம்மாவும் ஃபோன் எடுக்க மாட்டேங்குது, சுவிட்ச் ஆஃப் பண்ண வருது. கடவுளே, மாமா எங்க மாமா போனீங்க? ஒரு ஃபோன் பண்ணல, ஒண்ணும் பண்ணல. ஐயோ ஐயோ, உங்களுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா அவ்வளவுதான், என்னை எல்லாரும் உண்டலன்னு ஆக்கிடுவாங்க. உங்க அம்மா, உங்க அப்பா, உங்க தங்கச்சி, ஐயோ எங்க அப்பா வேற, இதுக்கு தான் தனியா வரணும்னு ஆணி அடி அப்படி இப்படின்னுவாங்களே. ஐயோ, இப்போ நான் என்ன பண்ண போறேன்? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.